காக்கும் தெய்வம் சிவன் தாண்டி, காலன் வர மாட்டாண்டி, இங்கே காலன் வர மாட்டாண்டி. தீர்க்கமுள்ள சுபமங்கலம் மார்க்கண்டருக்கு சேவை தந்தார் சிவசங்கரன். சிவனும் ஒரு ஓட்டாண்டி, அந்த சீராளனை கேட்டாண்டி.
நான் மாதவன் யாதவன் முதல புகழும் நல்ல மாதவன் யாதவன் பதவி சகோதரனா பதவி சகோதரன் சகல லோக பார்த்தனா பதவி சகோதரன் சகல லோக பார்த்தனா அடியா சொல்லும் முத்தன் அற்போதை மகிழும் புத்தன் அச்சமற்ற துயனா நான் அம்சமற்ற தூயனான் ஐவர்கள் சகாயனான். நான் அம்சமற்ற தூயனான் ஐவர்கள் சகாயனான். ஐயன் அடியான் சொல்லும் மெய்யன் நான் சங்கு சக்கர கையன். மாதவா பகவானே
பகவானே திருமொட்டாரி வந்தான் கோவிந்தா, திருமொட்டாரி வந்தான் கோவிந்தா, ஐயா அண்டையில கமங்குள்ள நாராயணா, ஐயா அண்டையில கமங்குள்ள நாராயணா, அதுல ஒரு ஓடித்த கோவிந்தா, அதுல ஒரு ஓடித்த கோவிந்தா, அந்த கொள்ளகால கட்டி விட்டான் நாராயணா, கொள்ளகால தட்டி விட்டான் கோவிந்தா, என் கொள்ளகால தட்டி விட்டான் கோவிந்தா, கோவிந்தா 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 கோவிந்தா. ஏன்டா பணையம் கிடக்கிறாயோ?
அவன் யாரோ ஒரு பக்தன், அவன் என்னை தேடுகிறான், என்னை தேடுகிறான்.
அங்கு யாரோ ஒரு பக்தன் அவன் என்னை தேடுகிறான், என்னை நினைத்து வாடுகிறான், என்னை நினைத்து வாடுகிறான்.
ஏண்டா பானையை எங்க நக்கிறாயோ?
அண்டா பானையா? ஆண்டவனேங்கிறது அண்டா பானையா? ஆண்டவனே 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 எங்க இருக்கிறாயோ?
என் மோசகரி வர்த்தவ எங்க நக்கிறாயோ?
முரஹரி வர எங்க இருக்கிறாயோன்னு சொல்றான்.
எப்ப போய் பகவான் மொசகரி வர்த்தாரு?
அதானே கேட்கறேன்.
மொசகரி வர்த்தானா
முயல்கிற வரதா?
முயல் முரகரி வர்றதா?
யாரையா நீ சொல்றாரு?
பகவான் சாமி கும்பிடுற ஆளுக்கே தெரியல.
அண்டா பண்ணி
முரகரி வர்றதா?
முரஹரி வரதாதான்
முரகரி தான், முரகரி.
முரகரி வர்றதா? எங்க இருக்கிறாயோ?
யாரையா கூட சொல்றீங்க? நீங்க யாரு தெரியலையே.
நான் யாருன்னு தெரியலையா? நீ யாரை தேடிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறாய்?
தெரியல திருப்பதியில இருக்கிறாரு.
பகவானு.
அந்த திருப்பதி வெங்கடாஜலபதி நானே தான்.
நீங்களா?
ஆமா,
ஐயா
சொல்லியா?
சொல்லியே.
என்னோட நீ பெட்ட பெருசா போறதா நீ என்ன பகவானை நம்பிடுறதா?
உன்னோட பொட்டை பெருசா பிறந்த.
பட்ட பட்ட
ராம ராம
பட்ட ராமா மேல பெருசா போட்டுருக்கிய, நான் சின்ன போறால கோச்சுக்கிறியா?
ஆமா, சின்ன பிராணம் சின்னவர்னு கோச்சிக்கிறியா?
ஏன் சின்னதா போட்டிருக்கானே ராமன், சின்னதா போட்டிருக்கானே, அதான் நான் பகவான் சொன்ன ஏத்துக்கிட்டாங்களா?
ஆமா. இல்ல.
நீ பகவான் இருக்கிய, உங்க கையில என்ன அடையாளம் இருக்கு?
ஆமா. என் கையிலையா?
5 பஞ்சாயத்து இருக்கும் பகவான் கையில.
ஆமா.
உங்க கையில இருந்தா நம்புறேன்.
சங்கு சக்கரம் வாள்கதை துரோணம் என்று சொல்லபடியான 5 பஞ்ச ஆயுதங்களும் தரித்தவர் பகவான்.
5 பஞ்சாயத்து இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன் பகவான் கையில.
ஆமா.
அது உங்க கையில இருந்தா பகவான் நம்புறேன்.
திருப்பதியில இருந்து என்னுடைய எளிய பக்தனுக்காக வேண்டி, ஏன்னா உன் மனசுல நல்ல பக்தி இருக்கிறதால என்னை தேடிக்கிட்டு நீ அங்க வர தேவையில்ல. பகவானே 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 நீ வணங்குறதால உன்னை தேடிக்கிட்டு நான் அம்மா தூரம் 7 மலையை விட்டு இறங்கி நடந்து வந்த பாரு, கை வலி எல்லாம் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
8 நாள் நடந்து வந்தாங்க. நான் நீங்க நடந்து வந்தீங்களா?
ஆமா.
ஏன் பகவானே 8 நாள் நடந்து வந்தேன் நானு அங்க திருப்பதிக்கு.
எங்க நடந்த புண்ணியம் தான். திருப்பதி மிதியா பாதம் சிவனடி வணங்காத சின்னி என்பார்கள்.
சின்ன என்பார்கள்.
ஆமா, மனுஷனா பிறந்துட்டா ஒரு நாளைக்காவது திருப்பதி மிதிச்சிடணும். போயிருக்கியா? என்ன கோயில்?
ஊரை ஏமாந்தது
போவாதம்மா.
யாரை பார்த்து கேக்குற?
கோனார் விட்டு கோனார் விட்டு
வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு இருக்கேன். இந்த வருஷமும் மாலை போடணும்.
திருந்திருக்கிற வருஷம் வருஷம் ஆட்டம் முடிஞ்சு 3
நடந்து வர பகவானே நடந்த நடந்து சொல்லி கொலார பையன் ஏமாத்துறான், கொலார பையன்.
நடந்து போறேன்.
மாசம் கோயில் கோயிலுன்னு தான் அலையிற.
10 நாளைக்கு ரெஸ்ட்.
ஏய் சாத்தகி, ஏ சபையை பார்த்தனையா?
பகவானே பார்த்தங்க லட்சுமி கடாட்சியம் முடிந்த சபை.
இது எப்பேற்பட்ட சபை? இந்த மாதிரி சபை எங்க கூடும்?
அது சொல்லிட்டாங்க. நல்ல ஒயின் ஷாப்னு அங்கதான் கொடுப்பா. 190ல ஒண்ணு கொடு, 190ல 250ல ஒண்ணு கொடு, ஒரு கூலியான ஒரு பீர் கொடு.
பகவான் நாடு அதெல்லாம் குடிக்கிறாரு. நல்லூர் ஒயின் ஷாப்புக்கு பகவான் ஏன் வந்தாரு?
அங்கதான் பகவான கூட்டம் அதிகமா கூடுது.
ஓ, இப்ப நீ பார்த்த இடம் கூட்டத்தெல்லாம் அங்கதான் பார்த்திருக்கிற.
ஏய் பகவான் அந்த வழியா வரலடா, பகவான் அந்த வழியா வரல.
வயசு அங்கதான் வண்டி பட்டா நான் இறங்கி வாங்கினேன்.
இறஞ்சி வழியா வந்தாரு.
எரிஞ்ச வழியா வந்துட்டாரு.
இல்ல இல்ல, திரும்ப விருவாறு போய் அங்கிருந்து வந்திருக்காரு. ஓ ஆஹா ஆ நாடு.
அங்கே கூடுவது கூட்டம் கிடையாது, இங்க கூடிருக்கிறதே என் நாட்டுக்கு மேன்மை புரிந்த நாடு இதே காட்சக்குடி என்ற நன்னகரத்திலேயே காமாயம்மன் கலியுக தெய்வமாக விளங்கக்கூடிய காமாயம்மனுக்காக வேண்டி அபிஷேக ஆராதனை திருவிழாவை நடத்தி நம் சிவசக்தி நாடக மன்றத்தை கொண்டு வந்து ஓரிரவு நாடகத்தை வைத்து கண்விழித்த வண்ணமான
ஆமா சரியா கொடுத்து ஆமா
நவருப்பா நவருப்பா நவருப்பா.
நாடகத்தை பார்க்கின்றார்கள்.
சரியா.
ஏன் தம்பி உங்க தெருக்கூத்து வச்சாங்க?
அட கையில மணி காசு அதிகமா இருக்கு. இந்த வருஷம் உளுந்து அமோகமான வெற்றி. 10,000 10,500 போச்சு. அந்த காசை என்ன பண்றது?
என்ன பண்றது?
ஏன் வீடு கட்டுறதா இல்ல ஒரு காணி அரை காணி வாங்க முடியுதான் பண்ணலாம். சரி, ஆட்டோக்காரெல்லாம் வீட்டுல தூங்குறோம்ல, இந்த பனியில வர வச்சு மாசி மாசம் பிறந்துச்சு, மாசி மதம் வருது இப்ப.
தூங்குறான்ல. மாசி மதம் வருமா? இவன் இருப்பானா அழிஞ்சு போடுவான் அவன்.
இல்லங்க, மதம் கொண்டு வந்தா மகத்துக்கு போவான், திமிரு கொண்டு தெப்ப பார்க்க போவான்.
மாசி மக திருவிழா.
எங்க ஊர்ல இது வழக்கம்.
சரி, மாசி மகம் வருது.
மகம் வருது வருது, அதுக்குள்ள இந்த காமெண்ட் வர படிக்க கிடது. இது ஒரு நாள் படிச்சுவிட்டு இந்த வடை பாயசத்தெல்லாம் தூக்கி போச்சு, பாயாசத்தை காணும், வடையும் அப்புறம் தான் கொடுத்துருவான். இந்த புண்ணியம் நல்லா இருந்தது.
ஏன் ரெண்டு ரெண்டு வடை தின்னு.
சொல்லக்கூடாது, ஊர் ஊரா வேற ஆட்டக்கார தின்னுட்டாங்க.
சாப்பிட்ட வாயை முன்னால வச்சுக்கிட்டு குறை சொல்றீங்க.
அந்த ஊரா சனம்லாம் சொல்ல, தம்பி தின்னதை அவங்க சொல்லிவிடாத, அடுத்த தடவை சேர்த்து தரேன் அப்படி எல்லா ஊர்லயும் சொல்லுதுவா.
சரி.
நான் குறை சொல்ல நல்லா இருந்தது. ஒரு பாயாசம் குறை, இந்த வடை அப்புறம் கொஞ்சம் வயவான போயிருக்கும்.
பாரு, வயிறார சோறு போட்டாங்க, பாயாசத்துல குறை விடுறான் பாரு.
அந்த முறை தான் ஒரு முறை வந்துச்சு.
காலை தருவாங்க, தந்துருவாங்க. அந்த பாயாசம் வர குறை தான் நல்லா இருந்தது.
பாயாசம் போட்டு பாக்குறான்.
பகவானே, அதான் நான் ஆட்டக்காரனுக்கு கூப்பிட்டு வர சோறை போட்டு அவனுக்கு ஒரு 10 15 கொடுத்தோம்னா அவன் ஆட்ட போக பிரிச்சுட்டு போவானுவான். அதனால நீ வச்சாங்க ஆட்டம்.
ஆமா, அவங்க வீட்டுல இப்ப பணம் மிஞ்சி போச்சு, ஆட்டக்காரங்களை கூப்பிட்டு கொடுத்தாதான் பதனமா வச்சிருப்பானுன்ட்டு நம்ம கிட்ட கொடுக்குறாங்க.
காலைல 200 ரூபா 200 ரூபா பிளாக்ல
அதனாலதான் நம்ம கிட்ட கொடுத்துட்றாங்களா காசை?
ஹோண்டா பைக் போய் நிற்க முன்னாடி முன்னாடி.
டேய் கைத வாய் மூடு.
ஏன் பகவானே, அப்புறம் எதுக்கு?
தெருக்கூத்து அதுக்காடா வைப்பாங்க? எதுக்கு வைப்பாங்க? இறை வழிபாடு ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒரு செய்கை இல்லையா?
கண்டிப்பா.
அத அனுதினமும் மனிதனாக பிறந்தவர்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்போ ஆலயத்திற்கு முன்பாக கூட்டமா கூடி கண் விழித்து நாடகத்தை ஏன் பாக்குறாங்கன்னு சொன்னா, ஒரு மனிதன் பிறந்தான், இருந்தான், கடைசியில் இறந்தான்.
சரியா. இறந்தான்.
அப்போ ஆமா, நாம் இந்த பாவப்பட்ட பிரேதம் எதற்கெடுத்து வந்தோம் என்று சொன்னால், போன ஜென்மத்திலே செய்த பாவத்தை துளைத்து வா என்றுதான் இறைவன் இந்த உயிரை கொடுத்திருக்கின்றான்.
3 சாப்டர் க்ளோஸ். கொடுத்திருக்கிறாரு.
அப்ப பாவத்தை துளைக்கிறதுக்காக தான் நாம வந்திருக்கிறோம்.
இங்க வந்திருக்கிறோம்.
அந்த பாவத்தை துளைப்பதற்குண்டான வழி என்ன? அதுதான் இறை வழிபாடு. இப்போ அம்மனை கும்பிட்டு அம்மன் கோவிலுக்கு முன்னாலே இவங்க கண் விழித்து பாக்குறாங்கன்னு சொன்னா, எந்த ஒரு செய்கைக்குமே இறைவன் பலன் அளிக்காமல் விட்டு விடுவது கிடையாது இல்லையா?
ஆமா, கிடையாது. ஆமாங்க,
எந்த நீ எதை செஞ்சாலும் சரி, கடவுள் எதாகிலும் உனக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாரு. நாம் செய்யக்கூடிய விதத்தில் இருக்கிறது. நல்லது செஞ்சா நல்ல பலன், கெட்டது செஞ்சா கெட்ட பலன்.
உண்டு.
கண் விழித்து உக்காந்து இருக்கிறாங்களே, அப்ப கண்ணு முழிச்சு பாக்குறவங்களுக்கு கூலி கொடுக்காத விட்டுருவாரா கடவுள்?
ஆமா, கொஞ்ச நேரம் பார்த்து தூங்குனவங்களுக்கு
யாரு தூங்குனா?
ஏன் அவர் படுத்துக்கிச்சு அந்த அம்மாலாம்?
எந்த ஊர்லயுமே தூங்குறவங்க எல்லாம் நாடகத்தினுடைய முழு விளக்கத்தை பார்க்க வந்தவர்கள் கிடையாது. கண் உழிச்சு உட்கார்ந்துருக்காங்களே பெரியவங்க. நீ எந்த ஊருக்கு போய் நான் ஆட்டம் ஆடினாலும் பாரு, பெரிய மனுஷங்க தான் கண்ணு முழிச்சு உட்கார்ந்துருப்பாங்க கடைசி வரைக்கும்.
ஆமா, அந்த கூட்டம் கலையாது கலையாது.
ஆட்டம் கூட்டம் கலையாது. அது ஏன் தெரியுமா? பெரியவங்க தான் நாடகத்தினுடைய முழு விளக்கத்தை பார்க்க வந்தவர்கள்.
கண்டிப்பா.
அப்ப இவங்களுக்கு பலன் இறைவன் அளிப்பான் என்று சொன்னனே, அது எதனால தெரியுமா? ராமாயண காவியத்தை வால்மீகி இயற்றினார், கம்பர் இயற்றினார், அதன் பிறகு ஒட்டக்கூத்தர் என்ற பெரு புலவர் இயற்றினார்.
சரியான் ஏற்றினார் ஏற்றினார்
அந்த ஒட்டக்கூத்தர் தான் ராமாயண செய்யுள்ள சொன்னாரு மனிதனுடைய வாழ்வை பற்றி.
பற்றி எப்படி?
அது எப்படி? விக்கா உக்கா வித்தாவி போய்விட்டால் சொல்லு.
விக்கா உக்கா வித்தாவி போய்விட்டால் நட்டார் சுட்டூர் புக்கார்
நட்டார் சுட்டூர் புக்கார் இக்காயத்தை சைப்பாருற்ற எப்பாடி போய் வைப்பீர் நிப்பீர் அப்பாட போய் அப்பாடத்தி வெப்பாடத்தி வெப்பாட சொல் வெப்பாட புண்ணோக்கா டக்கா நீ தானே சேவித்தேன் சொல்லு.
சேவித்தேன்.
கருத்து சொல்லிட்டாங்க.
அம்மா தூரம் மூச்சை கட்டிட்டு சொல்றது என்ன திரும்ப விடாது சொல்றான் மாதிரி சொல்றா.
போனீங்க பின்னே வந்துட்டேங்க. ஏங்க தேரை பிடிக்கிறோம், முன்னாடி ஒருத்தன் பிடிக்கிறான், அடிவாரத்தை ஒருத்தன் பிடிக்கிறான், அப்படி ஒருத்தன் போய் கையை வைப்பான். அவனுக்கும் அந்த இது பிடிச்சதாங்க.
முன்னாடி பிடிக்கிறவன் சாமி பாப்பானா, பின்னாடி பிடிக்கிறவன் சாமியை பாப்பானா?
பின்னாடி பிடிக்கணும்,
பின்னாடி பிடிக்கிறவன் தான் பாப்பானா.
அந்த முன்னாடி பிடிக்கிறோம் தாங்க.
அப்ப முன்னாடி தானே நம்ம பிடிக்கணும்.
ஆமா,
அப்ப நான் சொன்னதை திரும்ப சொன்னாதான் எல்லாருக்கும் புரியும். சொல்லு.
அதை நீங்க பொறுமையெல்லாம் சொன்னா பிடிக்கலாம். வாத்தியார் கற்றுக் கொடுத்தே மண்டையா இல்லைன்னா இங்க வந்துட்டேன் பயிற்சிக்கிட்டு.
காண்டி போச்சாரா?
அவர் பெரிய வாத்தியாரு, இவர் காய்ச்சி தான் சின்ன வாத்தியாரு, மூணாவது வாத்தியார் எங்க தாத்தா.
அப்படி விதிப்பயனை அகற்றுவதற்காக இந்த கூட்டம் கூடப்பட்டிருக்கிறது.
ஓ ஆமாங்க.
அதனால இந்த கூட்டத்தை கூட்டி திருவிழாவை நடத்தி ஓரிரவு நமது நாடகத்தை கொண்டு வந்த நாடகத்தை பார்க்க முடியாத அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் சிறுவன் என் மனம் கனிந்த வணக்கம்.
சரியா உள்ளங்களுக்கு வணக்கம்.
என் ஆள் யார் என்ற விளக்கம் என்ற ஆளை பார்த்து கூடமா யாருன்னு தெரியல.
சொன்னா தெரியும் பகவானே. தெரியலையே
ஏய், பார்த்து கூடமா தெரியல?
தெரியலையே, சொல்லுதான் பாப்போம்.
தெரியலையா?
தெரியல.
பகவான் கோவிலுக்கு போயிருக்கிறியா?
மசூதிக்கு போயிருக்கிறேன்.
மசூதிக்கா?
மசூதி பகவான் கோயிலுக்கு போயிருக்காடானா மசூதிக்கு போய்
ஏ மசூதி எங்கடா? மசூதினா என்னடா அர்த்தம்?
அங்கே பகவான் பாட்டு விடாது.
எங்க அந்த பக்கம் பாட்டு ஓடும்?
அது என்ன பாட்டு அப்புறம்?
ஏண்டா பகவான்
அல்லாஹ் அக்பராங்க, அல்லாஹ் அக்பருமாங்க. எங்கடா அங்க போற நீ?
அதுதான் அது இல்லை இவரு பகவான் பாட்டு
அது கூட சரி, ஏதோ நீ கோயிலுக்கு தான் போனாங்க, பகவான் போட்டோ இருந்தது அது பார்த்துக்கணும்.
பார்த்தனே.
மசூதியில எப்ப போட்டோ வச்சு கும்பிட்டாங்க? வெறும் செவுத்தை பார்த்து தான் அல்லான்னு கத்துவாங்க.
அது ஒரு இது மாதிரி வச்சு
உங்களுக்கு தாங்க 10 ரூபா வந்துருக்கு பகவானே, வாங்குங்க.
பொறுமையா வாங்க ஐயா.
பேர் சொல்லிட்டு போங்க.
சரி, யாரு தெரியல, நான் யாருங்கிறத விளக்கமா சொல்றேன், கவனமா கேளு.
சரி சரி, சொன்னா தெரியும். சொல்லுங்க பாப்போம்.
எத்தனை கடவுள் உண்டோ அத்தனை கடவுளுக்கும் எம்பெருமான் முதல் ஆளுங்க. இங்கு எத்தனை கடவுள் உண்டோ அத்தனை கடவுளுக்கும் எம்பெருமான் முதல் ஆளுங்க. கடவுள் ஏதாவது என்று சொன்னால் பாதகர் இறைவனுக்கு எப்பொழுது எத்தனை கடவுள் உண்டோ அத்தனை கடவுளுக்கும் எம்பெருமான் முதலாளிங்க. கடவுள் எதது என்று சொன்னால் பாதகர் இறைவனுக்கு எப்பொழுது எதிராளிங்க. இப்ப புரிஞ்சு பார்த்தாடா?
எப்படிங்க?
இப்ப நான் சொன்னேனே, நான் சொன்னது தெரியலையா?
என்னன்னு தெரியலங்க ஐயா.
ஏன் தெரியல?
என்ன சொன்ன புரியல.
ஏன் பாக்குற? எத்தனை கடவுள் இருக்கிறாங்களோ அத்தனை கடவுளுக்கும் நான் ஒரு ஆள் தான் முதலாளி.
ஆஹா, நீங்க பெரிய பெரிய கூட வச்சுக்கார சாமிக்குமா?
ஆமா, எந்த சாமியா இருந்தாலும் சரி, எல்லா சாமிக்கும் இவர்தான் சாமி.
ஓ, ஆஹா,
ஆமா, அப்படின்னா நான் யாரு?
தெரியலையே.
ஏன் தெரியல?
விவரமா நான் சொல்லல, புரியல எனக்கு.
சரி, வேற மாதிரி சொன்னாதான் உனக்கு புரியும்.
எனக்கு விவரமா சொன்னாதான் புரியும்.
நான் யாருங்கிறத நானாவே சொல்லிடுறேன்.
ஆமாங்க.
ஏய், திருப்பதி மலை மேல வந்த எங்க
ஓ, ஆஹா, திருப்பதி மலை மேல வந்த
ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி நானே தான்.
நீங்க ஏ பகவான்டா, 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 பகவான்டா.
நான் தான்.
ராமன் எத்தனை ராமன் வல்லவர் வணங்கோ பரந்த ராமன் ராமன் எத்தனை ராமனடி. தாயே தெய்வம் தசரத ராமன், தாயே என் தெய்வம் தசரத ராமன், இன்னைக்கு போட்டெடுத்த சீதாதி ராமன். என்ன பகவானே, பகவானே, எதை அறியாத தவறு செய்திருந்தா என்னை கொண்டு மனம் பொறுத்து ரட்சிக்க வேண்டும் பகவானே.
எண்ணம் போல் இன்புற்று வாழ ஆசி கொடுத்திருக்கின்றேன்.
அப்படியே பகவானே ஐயா
எப்பா, என்னுடைய விருத்தாந்தம் பகவான் என்பதை அறிந்து கொண்டாய்.
அறிந்து கொண்ட
ஆனா பகவான் வர்றேன்னு சொன்னா காரணம் இல்லாத பகவான் வரமாட்டேன்.
வரமாட்டாரு.
ஆமா, இந்த நாடகம் இருக்கிறது அபிமன்யு கொன்றமாலை சூழ்ச்சி.
ஆமாங்க.
இந்த நாடகத்தை எழுதிய ஆசான் யாருன்னு கேட்டால் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தேவனாம்பட்டினத்தின் நன்னகரத்திலே வாழ்ந்து நாடக ஆசான்களுக்கெல்லாம் பெரிய ஆசான் தேவனாம்பட்டினத்து ராஜகோபாலனார் எழுதிய நாடகம் தான் இந்த நாடகம்.
யாருங்க சேர்ந்த வாழ்ந்து ஆசான் நாடகம் தான் இது. ஆஹா
இந்த நாடகத்தினுடைய வாசகத்தின்படி இப்ப நான் வந்திருக்கிறேனே, நான் ஆள் யாரு?
ஆஹா, தெரியும் பகவானு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
நான் பங்கையர் கண்ணன் இதோ வந்தேன்.
அன்பு மிகுந்த என் பக்தர்களுக்கு வாதம் தந்தேன். நான் பங்காளர் கண்ணான் இதோ வந்தேன். அன்பு மிகுந்த என் பக்தருக்கு வாதம் தந்தேன். என் பொங்கு திருமுகத்து பொன்னிரு நாமம் துளங்க, பொங்கு திருமுகத்து பொன்னிரு நாமம் துளங்க, சங்கமுமே குப்பாய சக்கரம் தனி விளங்க, நல்ல தங்கமாமணி பணிகள் வீச, நல்ல தங்கமாமணி பணிகள் வீச, தங்கமாமணி பணிகள் வீச, பொங்கவர் யாவரும் மிக பேச. சாத்தகி, என்னுடைய விளக்கம் தெரிந்தனையா?
பகவானே, தாங்கள் வாயினால் சொல்லுங்க ஐயா.
ஆமப்பா. யுகம் என்று சொன்னால் 4 யுகம்.
4 யுகம்,
கிரைதா துரைதா துவாபரை கலியுகம்.
கலியுகம்,
4 யுகங்களும் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றியவள் என் தங்கை உமா மகேஸ்வரி.
உமாபாரதா, சரியான்,
சக்தியாக பிறந்து என்னை படைத்தாள், பரமனை படைத்தாள், யாவற்றுமான ஜீவராசிகள் புல் பூண்டு தாவர வர்க்கங்கள் எல்லாவற்றையும் படைத்தாள்.
படைத்த, சரியான்,
ஆனா 3 தொழிலுக்கும் 3 காரணகர்த்தா வேண்டும் என்பதற்காக துதி சிருஷ்டிப்பு சம்காரம்.
சரியான்,
அந்த துதி தொழில் யார் புரிவது என்பதற்காக என்னுடைய உந்தி கமலத்தின் வாயிலாக இருந்து அயன்முகன் பிரம்மனை நான் படைத்தேன்.
சரியான், சரியான்,
பிரம்மதேவன் படைத்து ருக்கு யசூர் அசூர் சாமம் என்று சொல்ல முடியாத 4 வேதங்களை அவன் கரத்திலே கொடுத்து பிறப்புக்கு ஆதாரமான 4 வேதங்களை வைத்துக் கொண்டு மைந்தா பிரம்மதேவா, உலகத்திலே ஜீவராசிகளை நீதான் படைக்க வேண்டும் அப்படி என்று நான் கட்டளை விடுக்க என் கட்டளையை ஏற்ற பிரம்மதேவன் ஜீவராசிகளை படைத்துக் கொண்டே இருந்தான்.
கொடுத்து, சரியான், படைக்க வேண்டும், சரியான், இருந்தார்,
நாளுக்கு நாள் இந்த உலகத்திலே ஜீவராசிகள் பெருத்துக் கொண்டே சென்றது.
பெருத்து கொண்டே போகிறது,
அப்போ பார்த்தால் பூமாதேவி, ஏதுடா இது, நாளுக்கு நாள் ஜீவராசிகள் பெருத்துக் கொண்டே போகிறது, பூமி பாரம் தீர வேண்டும் என்பதற்காக எல்லா தேவர்களிடத்திலும் ஒன்றாக கூடி ஆலோசனை செய்து பூமி பாரத்தை நீக்க வேண்டுமேயானால் எம்பெருமான் பகவானால் மட்டும்தான் முடியும் அப்படி என்று என்னிடத்திலே வந்து முறையிட்டார்கள்.
பெருத்து கொண்டே போகுது, செய்து ஆனால் மட்டுமே முடியும் முறையிட்டார்கள்.
அப்போது நான் பார்த்தேன், ஏ தேவர்களே, பூமி பாரத்தை நான் நீக்கி தருகிறேன்.
தேவர்களே,
யுகம் 4 யுகம்.
சரியா
பூமி பாரத்தை நீக்குவதற்கு 4 யுகத்திலும் நான் தச அவதாரங்கள் எடுக்கப் போகிறேன்.
எடுக்க போகிறேன்.
தசம் என்றால்
அது நான் வச்சுட்டேன், அது கை
10
10 10 அவதாரங்கள் எடுக்க போகின்றேன்.
அடிக்கணும் வந்துட்டேன். இல்ல மணிகண்ட பார்த்தானா?
எடுக்க போகிறேன்.
இந்த அவதாரத்திற்கு என்னோடு உடன் பிறந்து துணையாக வந்தீர்களே ஆனால்
இல்ல நான் கவனிக்கல, நான் வந்துட்டேன்.
சரியால்
நான் பூமி பாரத்தை நீக்கி தருகிறேன்.
நீக்கி தருகிறேன்.
அப்படி என்று இந்த பூமி பாரத்தை நீக்குவேன் என்று சொல்லி சபதம் எடுத்து அன்றே என் கரத்தில் கங்கணத்தை கட்டினேன்.
கட்டினீர்கள்.
ஆமா, இந்த பகவான் எல்லாத்தையும் கொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
சரியா? சரியா?
அப்படியே
கொலகார பாவி.
யாரு என்ன கேக்குறியா கொலகாரன்?
அப்புறம் கொல்றவனுக்கு என்னங்க பேர் சொல்றது?
கொல்லுவதற்காக தான் பகவான் பிறப்பெடுத்திருக்கின்றேன். அது எதனால? தேவர்களுக்கு செய்த சத்தியத்திற்கு கங்கணம் கட்டினேன் நான். எனக்கு கங்கணதாரின்னு அப்பதான் பேர் வந்தது.
பேர் வந்தது.
கங்கணம் கட்டி உலகத்தை அழிப்பேன் என்று சொல்லி 10 அவதாரங்கள் எடுத்தேனே. 4 யுகத்திலும் மச்சம் என்றும் கூர்மம் என்றும் வராகம் என்றும் வாமனம் என்றும் நரசிங்கம் என்றும் பரசுராமன் என்றும் ராமன் என்றும் பலராமன் என்றும் கண்ணன் என்றும் கலியுகத்தில் கல்கியா அவதாரம் எடுக்க போகிறேன்.
சரியா? கூர்மம் என்றும் வராகம் என்றும் வாமனம் என்றும் நரசிம்மம் என்றும் பரசுராமன் என்றும் ராமன் என்றும் பலராமன் என்றும் கண்ணன் என்றும் கலியுகத்தில் சரிதான்.
ஏன் அதர்மம் அதிகமாயிட்டே போகுது.
ஆமா, மனசுல எவன் எப்ப கொள்ளுவான், இந்த தின்ன அண்ணன் எப்ப சாவான், தென்னை எப்ப காலியான்னு பாக்கணும்.
எப்படி பாத்துட்டு இருக்க இப்ப?
எண்ணிட்டே வாங்கடா இல்லாங்க. சும்மா இருக்கிறவன நான் ஆளை பார்த்தவனே பருப்பு மலை எப்ப பாக்க.
நல்லா பல்ல பையில.